என்ன பண்றது, நான் பேசிதான் ஆகணும். இன்னும் ராமாயணம் மகாபாரதம் கதை பிரவச்சனம் கேட்குற மாதிரி. ஸோ வெளியே வந்து நல்லவங்க எல்லாம் வீட்லேயும் நல்லவங்களா இருக்கணும்னு சொல்ல முடியும். நான் வந்து ஸ்டாலின் சார் எங்கெல்லாம் பார்த்தோம்னு சொன்னால் முன்னாலே வந்து ஒரு 7 முன்னாலே போய் உட்காந்துருக்காங்க. ஸ்டாலின் சார் இங்கே வாங்க சொன்னோம், இல்லை இல்லை அப்படின்னு. அதனால முதல்ல வந்து என்ன பேசணும் அப்படின்னு சொல்றதை விட எதையும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி லிஸ்ட் போட்டு அவங்கள சமாளிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இங்க ஏகப்பட்ட பழைய ஸ்டூடெண்ட்ஸ், நான் அங்கே பார்த்து சொல்றேங்க, தேவசங்க எல்லாருமே வந்து ஃபெயில் ஆயிட்டு அங்கே இல்லை, ஒரு ரேங்க் வாங்கிட்டு அந்த கிளாஸை விட்டு போக மாட்டோம்னு உட்காந்துருக்காங்க. துரைமுருகன் சொல்லி ஒருத்தர் இருக்காரு, கலைஞர் கண்ணிலேயே மருளிட்டு ஆட்டினவர் அவரு. அப்படின்னு சொன்னா அது என்ன நல்லா இருக்குன்னு சொல்லி சந்தோஷம் சொல்றாங்களா, என்னடா இப்படி பண்றீங்கன்னு சந்தோஷம் சொல்றாங்களா, ஒன்றும் புரியாது. Stalin sir, hats off to you.